வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. இந்த பதிவில் கிராஸ் not ஒயருக்கு கார்னர் திருப்ப போகிறோம். அதுக்கு எப்படின்னு பார்ப்போம். ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம் 8 ஒயரு 8 அடியில் இந்த 2 ரோல் கூடைக்கு அந்த 8 அடி ஒயரை சரி பாதியாக மடித்து இந்த பாருங்கள், மிடிலிருந்து 1 2 3 4 5 6 7 8 இதே ஆரஞ்சு கலர் ஒயர் இருக்கும் இல்லைங்களா, இதில் 4 ஒயரில் இந்த 4 ஒயரில் 1 2 3 4 2 3 2 3 இதில் எதுலனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், கார்னர்லேருந்து 1 2 3 4 5 6 7 8 9 முடிச்சு போட்டிருக்கோம். 9 லைனு. அதில் இந்த எல்லோ கலரில் 1 2 3 4 2 3 2 3ல் ஏதாச்சும் ஒரு இடத்துல அந்த கட் பண்ணி வச்சுருக்க ஒயரை எடுத்து ஜாயின் பண்ண போகிறோம். 8 அடிக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதே அளவுக்கு அது எடுத்து ஜாயின் பண்ண போகிறோம். நான் வந்து 3 2ல் ஜாயின் பண்ணுறேங்க. பாருங்கள், 3 2 3 எதெல்லாம் ஜாயின் பண்ணலாம், நான் மூணாவது ஒயரில் ஜாயின் பண்ணுறேன். சரி பாதியாக மடித்து ஜாயின் பண்ணி பாக்ஸ் not பண்ணுறேன். இதை இப்போ இந்த பக்கம் 2 நாட்டு, இந்த பக்கம் ஒரு நாட்டு. ஸோ 4 ஆரஞ்சு கலர் நாட்டு நமக்கு கிடைக்கும் ஒரு ஒயரை ஜாயின் பண்ண பிறகு. சரியா? 4 ஆரஞ்சு கலர் நாட்டு வச்சு இப்போ ரெண்டாவது ஒயரை எடுத்து அதே போல் சரி பாதியாக மடித்து அதே 8 பாருங்கள், 1 2 3 4 வந்துச்சுங்களா. இதில் இதை விட்டுணும் 1 2 3 இந்த பக்கம் இருக்கிறது கடைசியாக இருக்கிறத விட்டுட்டு இந்த 3ல் மிடில் நம்ம சரி பாதியாக மடித்து அடுத்த ஒரு ஒயர் ரெண்டாவது ஒயரை ஜாயின் பண்ணுறோம். பாருங்கள், ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த பக்கம் ஒரு நாட்டு, இதே போல் இந்த பக்கம் ஒரு நாட்டு.
ஸோ ரெண்டாவது ஒயரை மிடில் ஜாயின் பண்ணி இந்த பக்கம் ஒரு பூ இந்த பக்கம் ஒரு பூ போட்டாச்சு. இப்போது கார்னர் திருப்பத்துக்கு இந்த 2 3 இருக்கு இல்லைங்களா, ரெண்டாவது ஒயர் ஜாயின் பண்ண இந்த 2 3 இது பேரலாக தான் இருக்கும். அந்த பேரலாக இருக்க இந்த 2 ஒயரை பயன்படுத்தி ஒரு பாக்ஸ் not தான் போடுறோம். போட்டோம்னா நமக்கு இந்த இடத்துல ஒரு ட்ரையாங்கிள் கிடைக்கும். நல்லா தெரியுது இல்லைங்களா? ஸோ இந்த பேரலாக போகிற 2 ஒயரை ஜாயின் பண்ணிட்டோம்னா இங்கே ஒரு இந்த இடத்துல ஒரு ட்ரையாங்கிள் தான் வந்து நமக்கு கார்னர் திரும்புகிற இடம். ஸோ இப்போ இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இப்போ இந்த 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 ட்ரையாங்கிளை சுற்றி இருக்க எல்லா ஒயரும் பிடிச்சி போட்டோம்னா நமக்கு ஆர்டினரியாக ஒரு பாக்ஸ் நாட்டு தான் வரும், கார்னரும் திரும்பிடும். பாருங்கள், எல்லாத்தையும் எல்லா முடிச்சும் போட்டோம்னா நமக்கு அழகாக இது பாருங்கள், கார்னர் திரும்பிச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? அழகாக கார்னர் திரும்பிருக்கு பாருங்கள். இப்போ ஒரு சைடு நம்ம போட்டிருக்கோம். இதே மாதிரி அடுத்த சைடும் போட போகிறோம். இந்த சைடும் அதே மாதிரி தான் பாருங்கள். மிடில்லேருந்து 1 2 3 4 1 2 3 4 இந்த 4ல் முதல் ஒயரை சரிபாதியாக மடித்து 2 3 இதில் ஏதாச்சும் ஒன்றில் போட போகிறோம். நான் 3ல் ஜாயின் பண்ண போகிறேன். சரிபாதியாக மடித்து இது பாருங்கள், 1 2 3வது ஒயரில் ஜாயின் பண்ண போகிறோம். சரிபாதியாக மடிச்சிட்டேன். வச்சு 3வது ஒயரில் ஜாயின் பண்ணி 2 3 எதுலாம் ஜாயின் பண்ணலாம். நான் 3வது ஒயரில் ஜாயின் பண்ணிடுறேன். இந்த 4 பூ ஆரஞ்சு பூ போட்டுடணும். இந்த பக்கம் 3 1 மிடில் ஜாயின் பண்ணால் அதுக்கு மேலே 2 பூ வரும், கீழே ஒரு பூ வரும். ஸோ 4 ஆரஞ்சு பூவும் போட்டுடணும். இப்போ ரெண்டாவது ஒயரை எடுத்து 4 பூ போட்டுமா. இப்போ ரெண்டாவது ஒயரை எடுத்து 1 2 3, சாரி இந்த பக்கம் இந்த ஒயர் வெட்டணும். 1 2 3 இது மிடில் ஜாயின் பண்ணணும்.
சரி பாதியாக மடித்து பாருங்கள். இந்த பூவை விட்டுணும், கீழே இருக்க பூ விட்டுணும். மேல் நோக்கி இந்த சென்ட்ரல் நோக்கி வருதுல்ல, அதில் 1 2 3 மிடில் பாருங்கள். திருப்பியும் சொல்கிறேன், இந்த பூவை விட்டுடுங்க. இந்த சென்ட்ரல் நோக்கி வருது இல்லைங்களா, அதில் 1 2 3 மிடில் ஒயர் ரெண்டாவது ஒயரில் ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணிவிட்டு பாருங்கள், மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வரும், 3 பூ வரும். மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ. சரிங்களா? இப்போது இந்த 2 பூவை பயன்படுத்தி, இந்த 2 பூ 3 பூவில் இந்த கீழ் சைடு இருக்கிற 2 பூவை பயன்படுத்தி, இது பேரலாக வரும். அந்த பேரலாக வர 2 பூவை பயன்படுத்தி நாம் கார்னர் திருப்ப போகிறோம். இதுதான் கார்னர் திருப்புறது. இந்த இடம்தான். பார்த்தீங்களா? இங்கே ஒரு ட்ரையாங்கிள், குட்டி ட்ரையாங்கிள். இங்கெல்லாம் வந்து பாக்ஸ் not வருதுங்களா, இங்கே ட்ரையாங்கிள் வரும். இதுக்கப்புறம் உள்ளதை நம்ம ஜாயின் பண்ணோம்னா, சுற்றி உள்ள ஒயர் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணோம்னா நமக்கு ஆர்டினரி பாக்ஸ் not வந்துடும். கார்னர் திரும்பிடும். அந்த கார்னர் திரும்பி அழகாக வந்துடும் நமக்கு. இது எல்லாமே ஆர்டினரி பாக்ஸ் not. அதை சுற்றி இருக்க எல்லா ஒயரும் பிடிச்சி போட்டோம்னா ஆர்டினரி பாக்ஸ் not வரும். இப்போ கார்னர் திரும்பிடும். போட்டு முடிச்சோம்னா அவ்வளோ, போட்டு முடிச்சிட்டோம். பாருங்கள், அழகாக கார்னர் திரும்பிச்சு. இந்த பக்கம் முதல்ல போட்டோம் கார்னர் திரும்பிச்சு, ரெண்டாவது போட்டோம் கார்னர் திரும்பிச்சு. இதே போல் இந்த பக்கம் ரெண்டு இது நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அடுத்த ரெண்டு சைடும் அதை போட்டு முடிச்சிட்டோங்க. பாருங்கள், அழகாக கார்னர் திரும்பி இருக்குங்களா? பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் நமக்கு சைடு. இப்போ இந்த போட்டோம்னா உங்களுக்கு அழகாக திரும்பி கார்னர் திரும்பி இருக்கிறது நல்லா தெரியும் பாருங்கள். இதை போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். கார்னர் திருப்பியாச்சு. திருப்பிட்டு சைடில் ஹைட்டு வளர்த்துறேன். இதை அப்படியே ஜாயின் பண்ணினே பண்ணோம்னா அதுதான் கிராஸ் நாட்டுங்க. கிராஸ் நாட்டு போட டைமண்ட் டைமண்டாக அழகாக வந்துடும். அப்படியே வளர்த்த வேண்டியதான். எல்லா பக்கமும் வளர்த்துனோம்னா கிராஸ் not நமக்கு அந்த டைமண்ட் மாறாமல் அழகாக வரும். ஸோ ஈக்குவல் டிஸ்டன்ஸ் போட்டு காட்டினா உங்களுக்கு புரியுன்றதுக்காக போடுறோம். எல்லா பக்கமும் சைடில் மட்டும்.
இந்த ரெண்டு இதுவும் போட்டோன்னே நமக்கு ஈக்குவலாக வந்துச்சு பாருங்கள் ஹைட். ஸோ காண திரும்பி இருக்கிறது நல்லாவே தெரியுது பாருங்கள். இதில் காண திரும்பி இது ஹைட்டு வந்துருக்கு தெரியுங்களா? அவ்வளோதான். ஈக்குவலாக போட்டு விட்டுருக்கேன். இதே போல் அந்த பக்கம் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். காண திரும்பியாச்சு. கிராஸ் not கூடைக்கு காண திரும்பியாச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கமும் ஈக்குவலாக போட்டு வந்துட்டு ஸோ காண நல்லா திரும்பி இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்கள். சைடில் இந்த பக்கமாக காண திரும்பிச்சு, இந்த பக்கமாக சைடில் காண திரும்பிச்சு. இனி அகல வாக்குலையும் அதே போல் போட்டோம்னா பாக்ஸ் not, இது கிராஸ் நாட்டு அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக வரும், டைமண்ட் டைமண்டாக வரும். பாருங்கள், இதுதான் காண திருப்புறது. கிராஸ் நாட்டில் பேஸ் போட்டு காண திருப்புறது இந்த மெத்தட் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.